So yeah, so என்னோட மெயின் வரேன் aishwarya. இப்பதான் வந்து என்ன முடிஞ்சிச்சு லாஸ்ட், சாரி. இல்ல, ஆக்சுவலி அது பெரிய ஜேர்னினால I'm sorry, கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். aishwarya வந்து நான் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட தான் நான் சொன்னேன். அவங்க வீட்டில் போயிட்டு தான் சொன்னேன். எனக்கு ரொம்ப இன்டிமிடேட்டிங்கான ஒரு வீடா இருந்தது. ஏன்னா உள்ள போகும்போதே வந்து ஒரு 60 அவார்டு வச்சுட்டாங்க ஃப்ரண்ட்ல. யாராவது கதவை திறந்தாலே அவங்க ஃபேஸு ஒரு 8 படம் இருக்கும், ஒரு 40-50 அவார்டு இருக்கும். ஸோ உள்ள போகும்போதே இந்த பாரு நல்ல கதை இருந்தா தான் நீ உள்ள வா, இல்லாட்டி வெளில போயிடுங்கிற மாதிரியே தான் இருக்கும். உள்ள போய் உக்காந்துட்டு எனக்கு இருந்த ஒரே பிரச்சனை, அவங்க கிட்ட வந்து ஒரு காஃபி போட்டு கொடுத்தாங்க. என்னால வந்து ஒரு அரை மணி நேரம் மேல ஆக்சுவலி நரேஷன் பண்ண முடியல அந்த காஃபிக்கு அப்புறம். அது அவங்களே கையால போட்டு கொடுத்து நான் இன்னுமே எங்க ப்ரொடக்ஷன்ல நாங்க எல்லாருமே பயப்படுற ஒரே விஷயம், அது ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுவாங்க, நீங்க ஒரு தடவை வேணா உங்க வீட்டுக்கு போனா தெரியும். யா, நல்லா பண்ணுவாங்க ஆக்சுவலா. அதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா போடுறீங்கன்னு சொன்னேன். ஸோ ஆக்சுவலா ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சனாலிட்டி. நான் இவங்க she made my ஆக்டிங்லாம் ரொம்ப செட்லாம் ரொம்ப இதுவாக வச்சுப்பாங்க. செட்ல எப்படின்னா பத்மா மாதிரி தான் இருப்பாங்க. உள்ள வரும்போதே அப்படிதான் பேசிட்டு வருவாங்க, கெட்ட வார்த்தை இல்லை, பட் ஆனா ஆட்டிடியூடா அப்படிதான் வருவாங்க. உள்ள வரும்போது பத்மாவா இருக்கும். Set okay ready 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 அப்படி சொல்லிட்டு டப்புன்னு வாங்க அப்படின்னும் போது ஒரு she gives a brilliant performance. இதுல வந்து சிங்கிள் ஷாட் சீன்ஸ் நிறையா. ஸோ அதனால அவங்க நடிச்சே ஆகணும், ஓபி அடிக்க முடியாது அந்த மாதிரியான. இல்ல இல்ல ஓபி அடிக்கிறதுனா நான் இல்ல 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 ரோஸ்ட் இல்ல, நல்லா தாங்க பேசிட்டு இருக்கேன், ஏங்க ஃப்ளோ தடுக்கிறீங்க? ஸோ ஸோ ஆக்சுவலா இதுல அவங்களுடைய ஸ்கிரீன் பிளே பங்களிப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா இதுல வந்து சி போத் நான் இல்ல நான் இதுல வந்து கடைசியா ஒரு படத்தோட எண்டுல ஒரு சீன் வரும், நான் இப்பயே சொல்லிடுறேன். ஏன்னா வந்து எனக்கு என்கிட்ட வந்து ஒரு 5500 தடவை சொல்லிட்டாங்க, இது நீ பிரஸ் மீட்ல சொல்லியே ஆகணும், இல்லாட்டி நானே வந்து சொல்லிடுறேன். ஒரு கடைசி இல்ல இல்ல இது சீரியஸ் நோட், அவங்க கடைசியா ஒரு சீன் சொன்னாங்க படம் முடியும் அந்த இருக்கு அந்த சீனை. I'm sure அது வந்து இல்ல I'm sure நீங்க படம் முடிஞ்சு ஒரு ஸ்மைலோட போனீங்கன்னா அதுக்கு முழுக்க காரணம் அவங்க தான். அடிஷ்னல் ஸ்கிரீன் பிளே வந்து aishwarya rajesh தான். இது வந்து நான் சொல்லிக்கிறேன். இல்ல நிறைய ஆக்சுவலி she help. First ஒரு வெர்ஷன் சொல்லியிருந்தோம், அதை அவங்க ஓகே பண்ணிட்டாங்க. திடீர்னு காலைல எழுந்துட்டு எனக்கு அது பிடிக்கல அப்படின்னாங்க. ஏன் பிடிக்கலன்னா நான் ஷூட்ல இருக்கேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, திருப்பியும் இன்னொரு ஸ்கிரீன் பிளே எழுதிட்டே போனோம். பட் it's for betterment. இப்போ நீங்க பாக்குறது வந்து எங்களுடைய பெஸ்ட் வெர்ஷன். அதுக்கு அவங்களோட டிரைவ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வேற வேற வெர்ஷன்ஸ் இருந்தது. Thank you Aishu for pushing me. ஏன்னா இந்த வெர்ஷன் எதுன்னு நீங்க தான் இல்ல உங்க அஃப்கோர்ஸ் யா இப்போ she's also producers actor.
இல்ல, இது அவங்க எழுதி கொடுத்தது தான். ஆக்சுவலா அவங்க ஸோ இல்ல, அதான் சி என்னன்னா, everyday I'm sure Varun will also acknowledge, இந்த படம் வந்து நிஜமாவே எவ்ரிடே she keeps நல்லா போதா, பட்ஜெட்ல இருக்கா, படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சேல்ஸா இருக்கட்டும், எல்லாமே I think this film she has help put forward. நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. I'm sure every film she does. ஏன்னா அவங்க இது வந்து ஃபீமேல் சென்ட்ரிக் அப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பல, அது அவங்களோட படம் தான் அது. Any film is a film. Especially இந்த ஃபிலிம் அவங்களோட இன்வால்மெண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க வச்சு செஞ்ச டேரக்டர்ல பெஸ்ட் நான் தான் நினைக்கிறேன். அது அவங்களே அக்னாலேஜ் பண்ணுவாங்க, I'm sure she do. And now coming to GV. So GV வந்து ஆக்சுவலா gv கிட்ட போறேனா, ஓகே. gv வந்து ஐஷு வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க ஒரு இன்டர்வியூல, ஏதோ வந்து இந்த சஞ்சய் ராமசாமி மாதிரி ஃபிளைட்ல மீட் பண்ணி, ஹாய் நான் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சிருக்கேன் பண்றீங்களா அப்படின்னு இருக்காங்க. அவர் வந்து ஓ இவங்க கொடுக்குறாங்கன்னா 20 நிமிஷம் வரும், அதுல ஒரு 5 நிமிஷம் கட் ஆயிடும், 15 நிமிஷம் தான் இதுதான் இருக்கும், ஃபீமேல் சென்ட்ரிக் படம், நம்ம நோ சொல்லிடலாம், வாங்க ஆனந்த் அப்படின்னாங்க. நோ அப்படியே தெரிஞ்சிருச்சு இவர் வந்து நோ தான் சொல்ல போறாருன்னு. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்டுட்டு அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேட்டுட்டு என்ன சொன்னாரு, ஆனந்த் நான் இது பண்றேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு, நீங்க செகண்ட் ஹாஃப் சொல்லுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு கதையே சொல்ல வேணாம்னு நினைச்சேன், அதான் ஓகே சொல்லிட்டீங்களே அப்படின்னு. ஸோ ஆக்சுவலா I feel very, எனக்கு என்னன்னா என் படத்துக்கு gv மியூசிக், நான் வந்து என்னோட பிளேலிஸ்ட்ல மெலடி நிறைய மெலடிஸ் எனக்கு வந்து அவரோட தான் இருக்கும். சிலர்லாம் நான் கேட்பேன், எப்படி சார் பிறை தேடும் எல்லாம் பண்ணீங்கன்னா, அது வந்து சும்மா நான் காஃபி குடிச்சிருக்கும் 10 நிமிஷத்துல பண்ணிட்டேன் பண்ற மாதிரிலாம் சொல்லுவாரு. எப்படிங்க உங்களால அது ரொம்ப அது வந்து மேட்டர் ஆஃப் ஃபேக்டா சொல்லுவாரு, பட் அவரோட இம்பாக்ட் வந்து அந்த மாதிரி ஒருத்தர் என்னோட படத்துக்கு இப்போ ஒரு ஏழு சாங் இருக்கு, 8 சாங்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ஒருத்தர் என் கூட படம் ஒர்க் பண்ணிருக்கேன். I feel so happy and proud. ஏன்னா என்னோட பிளேலிஸ்ட்ல இது கண்டிப்பா dear சாங்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த melody I look forward to உங்ககிட்ட காட்டுறதுக்கு. Thank you GV. And அதாவது ஜெகதீஷ் சொன்ன மாதிரி செட்ல வந்து அவங்க ரெண்டு பேர் தான் பேசிட்டு இருப்பாங்க. என்ன லென்ஸ், இந்த வீடியோ பாத்தியா, இந்த கேமரா, எனக்கு ஒண்ணுமே புரியாது. நானும் ஐஷும் உட்காந்து பிரியாணி என்ன சாப்பிடலாம் அந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்போம். ஸோ இவங்க வந்து இவர் வந்து நான் செட்ல இங்க சீன் முடியும், இந்த சீட் போவாரு, ஒரு யாரோ டேரக்டர் வந்திருப்பாங்க, நரேஷன் கேட்பாரு. அதுக்கப்புறம் கட் பண்ணா அந்த டேரக்டர் போனதுக்கு அப்புறம் கேரவன்ல வந்து யார் கூடயோ உட்காந்து மியூசிக் உள்ள ஒரு பியானோ இதுவும் எடுத்துட்டு வந்துருவாரு, மியூசிக் போடுவாரு. அப்புறம் இப்ப பார்த்தா ஒரு ப்ரொடியூஸ் பண்றாரு படம். இப்போ கட் பண்ணா இப்போ ஹிந்தியில நடிக்கிறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஸ்டாப் கேப்ல ரியல் லைஃப்ல இருக்கிற ஒரே ஆக்டர் இவர் தான் நினைக்கிறேன். இப்போ சொன்ன மாதிரி இம்பாசிபிள் டு, ஏன்னா எனக்கு இந்த ஒரு படம் இதுவே என்னால வந்து வெளில வந்து இது it is highly impossible for someone to, இது எப்படி முடியும்னே தெரியல. I think he got a brilliant team.
அவரோட டீம் எஸ்பெஷலி ஜோசன்லாம் வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டீம் இருந்தனால தான் I think is possible for him. ஏன்னா நாங்கள் கம்போசிங்லாம் உட்காரும்போது ஹார்ட்லி ஒரு 5 to 10 minutes தான் ஒரு சாங். அது வெளியில வந்து அது இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வருதுன்னா I think he got a very brilliant team of people. இல்லாட்டி இது வாய்ப்பே இல்லை. ஸோ அண்ட் ஆக்டிங் நான் சொல்றேன், ஹீஸ் லைக் ஐஷு வந்து ஒரு நேச்சுரலாக நான் அதான் சொன்ன மாதிரி ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ஈஸியாக அப்படியே பண்ணிடலாம். GV is a very passionate and செட்டுக்கு வரும்போது ஸ்கிரிப்டோட தான் வருவார், படிச்சுட்டே இருப்பார். ஒரு ஷாட் போகும்போது அப்படியே ஒரு நான் பார்ப்பேன், ஹீஸ் லைக் இது. அண்ட் ஷாட் வந்து மொபைலில் வச்சிருப்பாரு. ஓ இதுதான் ஷார்ட்டா, இதுதான் கேமரா, ஓகே இது ப்ரீவியஸ் shot. Our he tries to better himself in every shot, every இது. இதுல வந்து நிறைய ஐஷுக்கும் ஜிவிக்கும் 2-3 இடத்துல சிங்கிள் ஷாட் இருக்கும். It is அது வந்து கொரியோகிராஃப் இவ்வளோன்னு சின்ன இடத்துல ஒரு பெட்ரூம்குள்ள ஒரு நடக்கிறதுலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து சிலதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். அது அவருடைய பாடி லாங்குவேஜ், த வே அந்த ஏன்னா ஒரு நம்ம வந்து சீக்வன்ஸ் எடுக்க மாட்டோம் இல்லையா, நம்ம மாத்தி மாத்தி தான் எடுப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு நாள் இந்த எமோஷன் சீன் எடுப்போம், திடீர்னு அடுத்த சீன் காமெடியா எடுப்போம். ஸோ பட் ஆனால் அது படத்துல தெரியவே தெரியாது. I'm sure this is one of his best performed films நான் பார்க்குறேன். ஏன்னா பார்த்தவங்க எல்லாருமே அதான் சொல்றாங்க, thank you. And அது ஆஸ் அ பேரா எங்களுக்கு இட்ஸ் ஏன்னா இது ஃப்ரெஷ் பேர், இந்த கெமிஸ்ட்ரி, பயாலஜி, ஃபிசிக்ஸ் எல்லாமே இதில் it has work out so well. And last and I want thank my AD team, Karthik, Praveen. ஏன்னா இது it's not அதான் it requires lot of work in terms of ஒன்றும் இல்லை, இந்த ரூம் மேனேஜ் பண்ணுறது, நீங்கள் யாரை வந்து க்ரௌட் கண்ட்ரோல் பண்ணுறது, இது எல்லாமே கார்த்திக், பிரவீன், ராகேஷ், தமிழ், இவங்க எல்லாருமே ஒர்க் இல்லை. Thank you for being. ஏன்னா இது நிறைய வருஷமும் போச்சு. ஸோ இது பீயிங் பார்ட் ஆஃப் it. Karthik இப்போ ஒரு படம் பண்ண போறாரு. So happy for him. All the best Karthik. And yeah, my production Jai, ஏன்னா அவர் தான் நான் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன். Thank you Jai for உங்களுடைய help. And Gokul, Venkat, Raghav and PRO Yuvaraj. And finally yeah, so நான் முடிச்சிட்டேன். இல்லை அது என்னன்னா உங்களுக்கு first time, so I want யாரும் மிஸ் பண்ண வேணாம், அதில் எஃபர்ட் இருக்கு. ஸோ ஒரு ஹானஸ்டான படம் பண்ணியிருக்கோம். It's family drama entertainer. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் உங்களோட ரிவ்யூஸ் எழுதுங்க. It's learning for me. இது ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலைன்னு சொல்லுங்கள். ஏப்ரல் 11 வரும். Please do support us. Thank you so much everyone.